அத்தியாயம் பத்தொன்பது. கல்கத்தாவில் உள்ள என் குரு செராம்பூரில் தோன்றுகிறார். எனக்கு நாத்திகத்தனமான சந்தேகங்கள் அடிக்கடி ஏற்படுவதுண்டு. இருப்பினும் சித்திரவதைக்குள்ளாக்கும் ஓர் ஊகம் சில சமயங்களில் என்னை ஓயாது துளைக்கும். இதுவரை கண்டுபிடிக்கப்படாத ஆன்மாவின் சாத்தியக்கூறுகள் இருக்க முடியாதா? மனிதன் அவைகளை தேடத் தவறிவிட்டால் அவன் தன் மெய்யான குறிக்கோளை இழக்கிறான் அல்லவா? மேற்கூறிய சொற்கள் பந்தி மாணவர் இல்லத்தில் எனது அரைத்தோழனான திஜேன் பாபுவை நான் என் குருவை தரிசிக்க அழைத்தபோது அவன் கூறியவை. ஸ்ரீ யுக்தேஸ்வர்ஜி உனக்கு கிரியா யோகத்தை உபதேசிப்பார். அது உள்ளூரும் நிச்சயமான தெய்வீகத் தன்மையினால் இருமை குழப்பங்களை நீக்கி அமைதிப்படுத்தும் என நான் பதிலளித்தேன். அன்று மாலை திஜேன் என்னுடன் ஆசிரமத்திற்கு வந்தான். என் குருவின் முன்னிலையில் என் நண்பனுக்கு உண்டான ஆத்மீக அமைதி சீக்கிரமே அவனை அடிக்கடி அங்கு வருபவனாகச் செய்தது. தினசரி வாழ்க்கையின் அற்பமான ஈடுபாடுகள் நமது ஆழ்ந்த தேவைகளை பூர்த்தி செய்வதில்லை. மனிதனுக்கு இயற்கையாகவே ஞானப்பசியும் உண்டு. ஸ்ரீ யுக்தேஸ்வரின் சொற்களால் திஜேன் நிலையற்ற பிறவியின் ஆழமற்ற அகந்தையை விட்டு தன்னுள் ஒளிரும் உண்மையான ஆத்மாவை தேடி கண்டுபிடிப்பதில் முனைந்து ஈடுபடுத்தப்பட்டான். திஜேனும் நானும் செராம்பூர் கல்லூரியில் ஏபி பட்டப்படிப்பின் பொழுது வகுப்புகள் முடிந்ததும் ஆசிரமத்திற்கு நாங்கள் சேர்ந்து நடந்து செல்வதை வழக்கமாக்கிக் கொண்டோம். ஸ்ரீ யுக்தேஸ்வர் அவரது இரண்டாவது மாடி பால்கனியில் நின்று கொண்டு எங்களை புன்னகையுடன் வரவேற்பதை நாங்கள் அடிக்கடி பார்ப்போம். ஒரு நாள் மதியம் ஆசிரமத்தில் வசிக்கும் கனாய் என்ற சிறுவன் ஏமாற்றம் தரக்கூடிய செய்தியுடன் திஜேனையும் என்னையும் வாயிலில் சந்தித்தான். குருநாதர் இங்கு இல்லை. ஓர் அவசர குறிப்பினால் அவர் கல்கத்தாவிற்கு சென்றிருக்கிறார். மறுநாள் என் குருவிடமிருந்து ஓர் அஞ்சல் அட்டையை நான் பெற்றேன். நான் புதன்கிழமை காலை கல்கத்தாவிலிருந்து புறப்படுவேன். நீயும் திஜேனும் செராம்பூர் ரயில் நிலையத்தில் ஒன்பது மணி வண்டியில் சந்தியுங்கள் என எழுதியிருந்தார். புதன்கிழமை காலை சுமார் எட்டரை மணி அளவில் ஸ்ரீ யுக்தேஸ்வரிடமிருந்து என் மனத்தில் ஒரு தொலை உணர்வு செய்தி ஆழ்ந்து பளிச்சிட்டது. எனக்கு தாமதமாகிவிட்டது. ஒன்பது மணி வண்டியில் சந்திக்க வேண்டாம். புறப்படுவதற்கென்று ஏற்கனவே உடை அணிந்து கொண்டு விட்ட திஜேனிடம் கடைசியாக கிடைத்த தகவல்களைச் சொன்னேன். நீயும் உன் உள்ளுணர்வும் என் தோழனின் குரலில் ஏளனம் தொனித்தது. நான் குருதேவர் எழுத்து மூலம் தெரிவித்த செய்தியையே நம்ப விரும்புகிறேன்.
நான் என் தோள்களை குலுக்கிவிட்டு மௌனமாக தீர்மானத்துடன் உட்கார்ந்து விட்டேன். ஆத்திரத்துடன் முணுமுணுத்தபடி திஜேன் கதவை சத்தமுடன் சாத்திக் கொண்டு வெளியே சென்றான். அந்த அறை சற்று இருட்டாகி இருந்ததினால் தெருவை நோக்கியிருந்த ஜன்னல் அருகில் நகர்ந்தேன். மந்தமாயிருந்த சூரிய வெளிச்சம் திடீரென்று ஒரு மிகுந்த பிரகாசத்துடன் ஒளிர்ந்ததில் இரும்பு கிராதியிட்ட ஜன்னல் முழுமையாக மறைந்துவிட்டது. இந்த ஜொலிக்கும் பின்னணியில் ஸ்ரீ யுக்தேஸ்வரின் வடிவம் துல்லியமாக உருப்பெற்று தோன்றியது. அதிர்ச்சியடையும் அளவிற்கு குழப்பமடைந்த நான் என் நாற்காலியிலிருந்து எழுந்து அவரை மண்டியிட்டு வணங்கினேன். என் வழக்கப்படியே மரியாதைக்கு அடையாளமாக அவர் பாதங்களை வணங்கும் பொழுது அவரது காலணிகளை தொட்டேன். அவை எனக்கு நன்கு பழக்கப்பட்ட கயிற்றாலான அடிப்பகுதியுடன் உள்ள காவிச்சாயம் ஏற்றப்பட்ட கித்தான் காலணி ஜோடிதான். அவருடைய காவி உடை என்மேல் உராய்ந்தது. அவருடைய உடையின் நெசவு நயத்தை மட்டுமின்றி அவரது காலணிகளின் உறுதியான மேல்பாகத்தையும் மற்றும் அவைகளுக்குள் அவரது கால் விரல்களின் அழுத்தத்தையும் கூட என்னால் தெளிவாக உணர முடிந்தது. ஒரு வார்த்தையும் கூற இயலாது ஆச்சரியத்தில் ஆழ்ந்த நான் எழுந்து நின்று கேள்விக்குறியுடன் அவரை நோக்கினேன். என் தொலை உணர்வு செய்தியை நீ பெற்றது பற்றி மகிழ்ச்சி அடைந்தேன். குருவினுடைய குரல் சாந்தமாக முற்றிலும் எப்பொழுதும் போலவே இருந்தது. கல்கத்தாவில் என் வேலையை இப்பொழுது முடித்து விட்டேன். செராம்பூருக்கு பத்து மணி வண்டியில் வந்து சேருவேன். நான் இன்னமும் ஊமையாக விழித்துக் கொண்டு நின்ற பொழுது ஸ்ரீ யுக்தேஸ்வர் தொடர்ந்தார். இது ஒன்றும் மாய உருவமில்லை. இரத்தமும் சதையும் கூடிய என் உருவமே. பூமியில் அபூர்வமாகவே தெரிந்திருக்கும் இந்த அனுபவத்தை உனக்கு கொடுக்கும்படி எனக்கு தெய்வீக கட்டளையிடப்பட்டது. என்னை ரயில் நிலையத்தில் சந்தி. நான் இப்போது உடுத்தியிருக்கும் உடையில் உங்களை நோக்கி வருவதை நீயும் திஜேனும் காண்பீர்கள். எனக்கு முன்னால் ஒரு சக பிரயாணியான சிறுவன் வெள்ளிக் கூஜாவை கொண்டு வருவான். என் குரு இரு கைகளையும் என் சிரத்தின் மீது வைத்து மெல்லிய குரலில் ஆசிர்வதித்தருளினார். அவர் தவே ஆசி என்று விடைபெற்றுக் கொள்ளும் சொற்களுடன் முடித்த பொழுது நான் குமுறல் போன்ற விசித்திரமானதொரு ஒலியைக் கேட்டேன். ஊடுருவும் ஒளியினுள் அவருடைய உடல் மெதுவாகக் கரையலாயிற்று. முதலில் அவருடைய பாதங்களும் கால்களும் மறைந்தன. பிறகு அவருடைய நடு உடலும் தலையும் காகிதச் சுருளை சுருட்டியது போல் மறைந்தன. கடைசி வரையில் என் கேசத்தின் மீது அவருடைய விரல்கள் லேசாக இருந்ததை நான் உணர முடிந்தது. அந்த பேரொளி மங்கியது. கிராதியிட்ட ஜன்னலையும் ஒரு மங்கிய சூரிய ஒளி கற்றையையும் தவிர என் முன் வேறு எதுவும் இல்லை.
நான் மனப்பிரமைக்கு இலக்காகிவிட்டேனோ என்ற கேள்வியுடன் அரைமயக்க நிலையிலிருந்தேன். உற்சாகமிழந்த நிலையில் திஜேன் சீக்கிரமே அறைக்குள் நுழைந்தான். குருதேவர் ஒன்பது மணி வண்டியில் இல்லை, ஒன்பதரை மணி வண்டியிலும் இல்லை. என் நண்பன் சிறிது மன்னிப்பு கோரும் தோரணையில் அறிவித்தான். வா, அவர் பத்து மணிக்கு வருவார் என்பதை நான் அறிவேன். நான் திஜேனுடைய ஆட்சேபங்களை ஏற்காமல் அவனது கையை பிடித்து பலவந்தமாக என்னுடன் இழுத்துச் சென்றேன். ஏறக்குறைய பத்து நிமிடங்களில் நாங்கள் ரயில் நிலையத்தை அடைந்தோம். புகைவண்டி ஏற்கனவே புகைந்தபடி நிற்கத் தொடங்கியிருந்தது. இந்த வண்டி முழுவதுமே குருவினுடைய ஒளிச்சூழலினால் நிறைந்துள்ளதே. அவர் அதோ இருக்கிறார். நான் ஆனந்தமாக கூவினேன். நீ அப்படி கனவு காண்கிறாயா? திஜேன் பரிகாசமாக சிரித்தான். நாம் இங்கே காத்திருப்போம். என் நண்பனுக்கு எந்த முறையில் எங்கள் குரு எங்களை அணுகுவார் என்ற விவரங்களை சொன்னேன். நான் என் விவரிப்பை முடித்தபின் ஸ்ரீ யுக்தேஸ்வர் நான் அவரை சற்று முன் பார்த்த அதே உடைகளில் தென்பட்டார். ஒரு சிறு பையன் வெள்ளி கூஜாவை தூக்கி வர அவர் பின்தொடர்ந்து மெதுவாக நடந்து வந்தார். நம்ப முடியாத விசித்திரமான என் அனுபவத்தை நினைத்த பொழுது ஒரு கணத்திற்கு பயத்தின் அலை என்னுள் ஊடுருவியது. லௌகீகத்தில் மூழ்கியுள்ள இருபதாம் நூற்றாண்டின் இவ்வுலகம் என்னிலிருந்து நழுவுவது போல் உணர்ந்தேன். இயேசு பேதுரு முன் கடலின் மேல் தோன்றிய புராதன நாட்களுக்கு திரும்பிவிட்டேனா என்ன? நவீன யோகி கிறிஸ்துவான ஸ்ரீ யுக்தேஸ்வர் நானும் திஜேனும் பேச்சற்று நின்ற இடத்தை நெருங்கிய போது புன்சிரிப்புடன் என் நண்பனை நோக்கி குறிப்பிட்டார். உனக்கும் நான் ஒரு செய்தி அனுப்பினேன், ஆனால் உன்னால் அதை கிரகிக்க முடியவில்லை. திஜேன் மௌனமாய் ஆனால் சந்தேகத்துடன் என்னை முறைத்துப் பார்த்தான். நாங்கள் எங்கள் குருவிற்கு துணையாக அவருடைய ஆசிரமத்தை அடைந்த பிறகு நானும் என் நண்பனும் செராம்பூர் கல்லூரியை நோக்கிச் சென்றோம். திஜேன் அவனது உடலின் ஒவ்வொரு மயிர்காலிலும் கோபம் பொங்க வீதியில் நின்றான். அப்படியானால் குருதேவர் எனக்கு செய்தி அனுப்பியிருக்கிறார், ஆனாலும் நீ அதை மறைத்து விட்டாய். எனக்கு இதற்கான விளக்கம் தெரிந்தே ஆக வேண்டும். குருவினுடைய கட்டளைகளை பதித்துக் கொள்ள முடியாத அளவிற்கு உன் மனக் கண்ணாடி சஞ்சலத்துடன் ஊசலாடினால் நான் என்ன செய்ய முடியும்? நான் எதிருரைத்தேன். திஜேனின் முகத்திலிருந்த சினம் விலகியது. நீ சொல்வது எனக்கு புரிகிறது என்றான் துயரத்துடன். ஆனால் கூஜாவுடன் வந்த சிறுவனைப் பற்றி நீ எப்படி தெரிந்து கொண்டாய் என்பதை தயவு செய்து விளக்கு. அன்று காலை எங்கள் விடுதியில் குருதேவருடைய அதிசயமான தோற்றத்தின் கதையை சொல்லி முடித்த தருணத்தில் நாங்கள் செராம்பூர் கல்லூரியை அடைந்து விட்டிருந்தோம். நான் இப்பொழுது நம் குருவின் சக்திகளைப் பற்றி கேட்ட விவரம் உலகின் எந்த பல்கலைக்கழகமும் இளங்குழந்தைகளுக்கான ஒரு பாலர் பள்ளியே என்று எண்ண வைக்கிறது என்றான் திஜேன்.